ஹாய் குருவீஸ், நம்ம இப்போ 8 மில்லியன் அடிச்சிட்டோம். எப்பயுமே ஒரு ஒரு மில்லியனுக்கும் எனக்கு தான் உடம்பு ஃபால்ட்டு பண்ணும். ஆனால் இந்த வாட்டி தங்கச்சி என்னாச்சுன்னு தெரில வேற.
டேய் அவளை விட்றா, அவளே 3 நாளாக சாப்பிடாம படுத்துங்கடா. ஏந்துமா சாப்பிடுமா கொஞ்சோண்டு.
எனக்கு வேணாம்மா, தொண்டெல்லாம் வலிக்குது.
சரி ஏந்திருமா, ஹாஸ்பிட்டல்லாம் போகலாம்.
ஐயோ, நைட்டு போகலாம்.
நைட்டில் போனால் அந்த டாக்டர் வர குளுக்கோஸ் போடுவாங்கம்மா. இப்பயே போகலாமாம்மா?
அம்மா என்னை விடு சாமி, அட்டி போ.
எழுப்புடா, சாப்பிட சொல்லலாம்.
அது ஏன் எப்பயுமே ஒரு ஒரு மில்லியனுக்கும் எனக்கு தான் உடம்பு ஃபால்ட்டு பண்ணும், இந்த வாட்டி
ம், ஜாஸ்தி கண்ணார் ஆயிடுச்சு.
அப்படியா?
ஆமாண்டா,
கவினுக்கு தானே ஃபேன்ஸ் அதிகம்.
கவினுக்கு ஃபேன்ஸ் அதிகம்தான். பட் இருந்தாலும் கொஞ்சமான ஆட்டமாக போட்டாய்வா.
ஏய்,
பா, உண்மையாக தான் ஜுரம் அடிக்குது.
உண்மையாக தான்டா ஜுரம் அடிக்குது.
நான் ஆக்டிங் தான் பண்ணிட்டு இருக்கேன்னு நினச்சேன். அங்கே ஊசி கீசி போடலாமா? நான்
நடிக்காதடா, 2 நாளாக எங்கடா போனேன்?
இங்கே தானம்மா அந்த மாமா ஊசி போடணும் வரலாம்.
வேணாம் வேணாம், நான் போட்டுன்னு வந்துட்டேன்.
ஆ,
எங்கே போயிருந்த?
நான் இங்கே தான் இருந்தேன், பாட்டி வீட்டுக்கு போயிருந்தேன் பொங்கலுக்கு.
ம், சாவ செத்துட்டு பிறகு வரத்தானே.
ஆ, அல்ல
செத்துட்டு பிறகு, செத்துட்டு பிறகு வரத்தானே.
செத்துட்டு போயிருக்கா, பாடை கட்டி வச்சுக்கிறமா.
நீ காட்டுனா கூட காட்டியிருப்ப.
எனக்கு உனக்கு ஜுரம்னு கேள்விப்பட்டோடனே ரொம்ப கஷ்டமாயிடுச்சுமா, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, ரொம்ப கஷ்டமாயிடுச்சுமா, ரொம்ப.
ம். உனக்கா? உனக்கு தான் நிம்மதியாக இருக்கும். இவன் ரீல்ஸ் எடுக்க வரமாட்டா, இவ கம்முன்னு இருப்பா.
ஆ
ரீல்ஸ் எடுக்க வரமாட்டா, நம்மளுக்கு ஒரு தொல்லை தொலைஞ்சிச்சு.
ஆ, அப்படிலாம் போய் நான் நினைப்பனா?
அதான் நினைப்ப நீ.
அப்படிலாம் போய் நான் நினைப்பனா?
ஆ,
ஆ, என்னை பார்த்தா எப்படி தெரியுது? அந்த அண்ணனோட பாசம் உனக்கு புரியல.
பார்த்தா அப்படிதான் தெரியுது.
எப்படி உனக்கு ஜுரம் வந்துச்சு ஃபஸ்ட்டு சொல்லு.
தெரிலடா, மாமாக்கு வந்துச்சு, அதனால எனக்கும் வந்துச்சான்னு தெரியல.
ம்,
தொண்டெல்லாம் வலிக்குதுடா, செம வலி.
யார் விக்கி மாமாக்கா?
அதனால தான் வந்துச்சோ.
ஆ, இல்லைன்னா ரொம்ப நாள் கழிச்சு சுகு மாமா பார்த்தோன்னு வந்துச்சா?
ஆ, அதான் சுகு மாமா பேசிட்டால,
ஆ, மேபி அதான் நினைக்கிறேன். அந்த வந்து ரெமோ படத்தில் மாதிரி அம்பு போய் சரக்குன்னு பாஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
சுகு மாமா வேற பேசிட்டா, அதனால வந்துச்சோ.
ஆ, மழை புயல் காற்று இத்தனை நாளாக பனி பேஞ்சதெல்லாம் வந்து உனக்கு குளிராக தெரிஞ்சிருக்காது.
அதான் நிறைய. இப்போ வந்து புயல் அடிச்சு
இந்த சுகு மாமா பேஞ்ச உடனே இத்தனை நாளாக இரு நான் பேசி, இத்தனை நாளாக வந்து பனி பெஞ்சப்பெல்லாம் உனக்கு குளிர் இருக்காது.
பேஞ்சானா.
சுகு மாமா பேசினோடனே உனக்கு சில்லுன்னு இருந்துருக்குமே. ஆ,
ஐயோ, அது அதிசயம், ஆனா உண்மை.
அதிசயமான உண்மை.
ஆமா, மாமான்னு கூப்பிட்டாலே 10 அடி ஓடுவான்.
ஆ,
இப்பெல்லாம் வந்து சிரிக்கிறான், பக்கத்துல வந்து நிக்கிறான்.
10 அடி பக்கத்தில் நிற்கிறான்.
அஃபெக்ஷன் ஆயிட்டு இருக்கு போல மாமாக்கு.
அஃபெக்ஷனா? சரி, இப்படியே பார்த்துக்க வேலைக்கு ஆகுது.
ம் ம்.
ரொம்ப ஹீட்டாக இருக்குது. எனக்கு வேறு சுடு தண்ணி வைக்கணும்.
ஐயோ,
அதில் தண்ணி போட்டு இப்படி மேலே வச்சுக்கிட்டாலா அடுப்பு கேஸ் வேஸ்ட்டு.
ஏன்டா நானே முடியாத படுத்துன்னு இருக்கிறேன்.
இல்லை, உண்மையாக செம்ம ஹீட்டாக இருக்குதுங்க.
உனக்கு வந்து காமெடி பண்றதுக்கா நேரம்.
அழகாக வந்து எனக்கு சுடு தண்ணி வேணும், பால் காய்ச்சிக்கலாம். ஆ, கரண்ட் அடுப்பு மாதிரி இருக்குது.
பால் கரைச்சிப்பியா?
இங்கே பாரு, கொதிக்குதுங்க, கொதிக்குது.
டேய்,
அப்படியே தண்ணி ஊற்றி வச்சுன்னா சோத்தோட கொதிக்கும்.
செம ஜுரம், குளிர் வேற.
குளிர் வேறையா?
ஆ, தொண்டை வலி வேற.
மஞ்சத்தூள் உப்பு நல்லா போட்டு கூப்பிடுச்சே இல்லையா?
கூப்பிடுச்சேன்டா.
ஆனால் உனக்கு உடம்பு சரியில்லைன்னு கேட்டோன்னே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சரி சிங்கம் சொல்லலாம். சிங்கம்
சிங். ஆஹா, நான் சொல்ல மாட்டேன்.
சொல்லு சொல்லு.
ஆஹா ஆஹா ஆஹா, நான் சொல்ல மாட்டேன்.
சிங்கம் சிங்கம் சொல்லு. ஒரே வாட்டி சொல்லலாம்.
ஆஹா,
ஒரு வாட்டி,
நான் சொல்ல மாட்டேன்.
ஒரு வாட்டி சிங்கம் சொல்லு.
நான் சொல்ல மாட்டேன்.
யா சிங்கம்.
நீ ஒரு அசிங்கம் அப்படி சொல்லு.
குருவிஸ் நிஜமாவே ஒரு ஒரு மில்லியன் அடிச்சுட்டு கேக் வெட்டின உடனே எனக்கு தான் வந்து ஃபீவர் வரும். ஏதாச்சும் ஒன்று ஃபால்ட்டு பண்ணும் உடம்பு, அது ஏனே தெரியாது. ஆனால் இந்த வாட்டி 8 மில்லியன் அடிச்சதும் கேக் வெட்டினோம், எனக்கு தான் வரும்னு பயந்துகிட்டே இருந்தேன். பார்த்தா இவனுக்கு வந்துருச்சு. பரவாயில்ல, எல்லாமே ஷிஃப்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஆடியன்ஸ் நிறைய பேர் இருந்து கண்ணு வச்சுருந்தா கூட பரவாயில்ல, கவின் தான் வந்து ஆடியன்ஸ் அதிகம். ஒருவேளை இவளே வந்துட்டு நமக்கு ஆடியன்ஸ் அதிகமாக இருக்காங்கன்னு மனசில் நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணி.
அட பாவி, ஏன்டா கலாய்க்கிற?
ஆனால் நிஜமாலுமே சாரி நிஜமாலுமே நிஜமாலுமேன்னு சொல்லி சொல்லி நிஜமாலுமே தான் வருது. யஸ்வந்த் ஜட்டி அது அந்த அந்த ஜட்டி கசாயத்தை கொஞ்சம்
எப்பா என் மேல எதனா பேஞ்சு கிஞ்சி விட்டுரு போறீங்க, குளிர் வேற.
அதை கொஞ்சம் மூஞ்சில் பேஞ்சு விட்டிங்கன்னா அது
ஐயோ அம்மா வராதம்மா, அம்மா எனக்கு குளிருது. ஐயோ அண்ணா,
இருங்க. யஸ்வந்த் ஜட்டியில் வந்து 10 போட்டால்
ஏ அவனை எனக்கு பிடிக்காதுடா. ஏன்டா நானே உடம்பு சரியில்லாத பார்த்துங்கிறேன், உனக்கு வீடியோ முக்கியமாடா?
இரு இரு இரு. ஆமாம் ஆமாம், யஸ்வந்த் ஜட்டியில்
ஏன்னா சத்தியமா வச்சிட்டு போறடா, எனக்கு வேற குளிருது. ஐயோ கை வச்சு துணி கிணி வச்சுட்டு போறேன்.
இரு பேசாத, நான் சொல்கிறது கேளு.
ம்
யஸ்வந்த் ஜட்டியில் 10 போட்டால் 11 மணிக்கெலாம் உடம்பு சரியாயிரும்.
ம் சீ, அந்த லூசுக்கு எனக்கு ஆகாது, அது இதெல்லாம் எடுத்துன்னு வராத.
டன்
ஏன்னா ஏன்னா
சூப்பர்மேன் அதப்பா என்ன பிராண்ட்? வைக்கிங் சூப்பர்மேன் அதப்பா. இப்போ வந்து ஸ்க்ரீன் ஓப்பன் பண்ண போகிறோம்.
சீ இதே
டபாக். குருவிஸ், இந்த உடம்பு சரியாக வர்றதுக்கு ஏதாச்சும் வைத்தியம் சொல்லுங்கள்.
ஹாஸ்பிட்டல் போனால் மட்டும்தான் தீர்வு. கிளம்புங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல்.
என்னால் முடியல.
நேற்று போய் எத்தனை குளுக்கோஸ் போட்டா?
ரெண்டு ரெண்டு.
2ஆ 3ஆ? 2 குளுக்கோஸு பட்டாக்ஸ்லையா?
என்ன பாட்டாக்ஸ் லேடா போடும் குளுக்கோஸு. நீ வேற யாரும் சிரிப்பு காமிச்சுன்னு இருக்கிற.
டேய், ஆனது ஆச்சு போனது போச்சு. ரவை கஞ்சி ஊற்றி ஹாஸ்பிட்டல் தூக்கி போய் ரெண்டு ஊசி போட்டு தூக்கி வந்து போடு உள்ள.
ஆ இப்போ தான் ட்ரிப்ஸு குளுக்கோஸ் போட்டாங்களாமே.
அது நைட்டு போட்டது அப்படி தானே இருக்குது.
ஆ சரி ஓகே, போகலாமாண்ணா?
யாருன்னா ரெண்டு பேரும் பிடிச்சி தூக்கி போ.
ஆம்புலன்ஸ் வர சொல்லிட்டா?
ஆம்புலன்ஸ் வேணாம், பம்புலன்ஸ் வேணாம், பைக்கில் உட்கார வச்சு கூட்டின்னு போ.
ஆ பைக்கில் உட்காராது, கேவி மாரி உதறது உடம்புலாம் குளிருது.
ஏனாலோ ஆ குளிருதுடா.
நம்ம நல்லபடியாக 8 மில்லியன் அடிச்சாச்சு. அதை பற்றி ஏதாவது சொல்லுங்கள்.
நான் முடியலன்ற அது தெரில. 8 மில்லியன் வந்தது தான் உனக்கு இப்போ சந்தோஷம்.
சந்தோஷத்தில் வந்த ஜுரம் தானே, ஆனந்த கண்ணீர் மாதிரி. இது வந்து ஆனந்த ஜுரம்.
ஆனந்த ஜுரமா?
ஆமாம், ஆனந்த ஜுரம்.
உனக்கு வந்தால் தானே தெரியும். இப்போ தான் தெரியுது உன் கஷ்டம். நான்
ஏன்னா ஒரு பாட்டு பாடுங்க.
ஐயோ,
நம்ம குருவிஸ்க்காக ஒரு பாட்டு பாடுங்க. பாடுங்க.
வாயில எச்சி எச்சியா வருதுடா.
வேணாம் வேணாம், கேமரா பூரா தெரிச்சு விட்ருவோம் நீ அப்புறம்.
ம். எனக்கு தெரிஞ்சிய அன்னைக்கு சளி எடுத்து வாயில வச்சியே.
அன்னைக்கா?
ஆ, 2 நாளுக்கு முன்ன சளி சிந்தி வாயில.
எப்போ என்ன பண்ண? ஆ, அன்னைக்கு மூக்கு நோண்டி வாயில் தடவி விட்டேன் அதுவா?
அது ஐயோ, ஆ, அதனால தானான்னு தெரில.
ஆ, பாக்டீரியாவா?
ம் ம்
என் சளிலாம் வந்து 100% பியூர்ப்பா.
ம் ம்.
மூக்கு நோண்டி தான் வச்சேன் கரெக்டாக. சரியா?
அதையும் எனக்கு தான் வைப்பியா?
இப்படி மூக்கு நோண்டி லைட்டாக தடவி விட்டேன். அதுக்கு போய் நல்லா தான் இருந்திருக்கும், கிசான் ஜாம் மாதிரி.
ம்.
பாய் சொல்லு குருவிஸ்க்கு.
பாய். எப்படி ஆட்டின கையெல்லாம் எப்படி ஆடுது.
நிச்சயமாலுமே உடம்பு சரியில்லை குருவிஸ்.
அவளும் 3 நாளாக லீவ் போட சாக்கு தேடுறா, கிடைக்க மாட்டேங்குது.
கவினா பொங்கல் முடிஞ்சதுலேருந்து பொங்கல் லீவ் பத்தாமல் கவின் வந்து லீவ் போகிறதுக்கு என்னென்னமோ சாக்கு தேடி பார்த்துச்சு.
ஆமாம்.
அவங்க அப்பா சாக்கு பைய குத்து அமிச்சிட்டாங்க, ஸ்கூலுக்கு போமா. சரி, ஓகே குருவீஸ், இத்துடன் இந்த வீடியோ முடியுது. நன்றி, வணக்கம்.